சக்திவேல் ஆடிவேல் விழாவை முன்னிட்டு இன்று காலை கந்தபெருமானின் வேல் பவனி ஆரம்பமானது. வரலாற்று சிறப்புமிக்க செல்வச்சன்னதி ஆலயத்தில் ஆரம்பமான வேல் பவனி இன்று இரவு திருகோணமலையை சென்றடைகின்றது.
சிவபூமி என போற்றப்படுகின்ற இலங்கை திருநாட்டின் பாரம்பரிய விழாவான ஆடிவேல் விழாவை நாடு முழுவதும் வாழும் மக்களை ஒன்றிணைத்து கொண்டாடும் முயற்சியாக சக்திவேல் ஆடிவேல் விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. MTV MBC ஊடக வலையமைப்பு Newsfirst உடன் இணைந்து நடத்துகின்ற இந்த விழாவின் வேல்பவனி இன்று தொண்டமானாறு செல்வச்சந்நிதி ஆலயத்தில் ஆரம்பமானது.
வடிவேலழகா மனமாளும் நாயகா கதிர்மாமலையக ஸ்கந்தவீரா சுகந்தங்களின் பிரியனே இந்திரனவன் மருகோனே இமை விலகா மனமே சரணம்.
இவ்வகையான இந்த ஆடிவேல் விழாவானது வருடந்தோறும் தொடர்ந்து நடைபெற வேண்டும் எனவும் இறுதியாக கதிர்காம கந்தன் ஆலயத்தை சென்றடைய உள்ளது. எனவே இதிலே அனைவரும் பங்கு பெற்றி எம்பெருமானது அருளை பெற்று உய்யுமாறு மிகவும் அன்பாகவும் பண்பாகவும் கேட்டுக்கொள்வதுடன்.
மங்கள வாத்தியங்கள் முழங்க மயிலாட்டம், குதிரையாட்டம் எனும் பாரம்பரிய கலைகளின் சங்கமத்துடன் வேல்பவனி ஆரம்பமானது. வேல்பவனி கொடிகாமம் பழையூடாக கிளிநொச்சி கந்தசுவாமி கோவிலை சென்றடைந்தது. கிளிநொச்சி கந்தசுவாமி கோவிலுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளும் கதிர்காம திருத்தலத்திற்கு எழுந்தருள உள்ள வேல் பெருமானை வழிபட்டனர்.
எங்களுடைய கந்தன், எங்களுடைய கதிர்காம கந்தன் இப்படி வருவார் ஊர்வலத்தில் என்றதை எதிர்பார்க்கவும் இல்லை. எதிர்பார்த்து இன்றைக்கு நாங்கள் திடீரென்று இந்த சம்பவத்தை நாங்கள் கண்டதால் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இதே போன்று ஒவ்வொரு வருடமும் வருடா வருடம் நீங்கள் இப்படி வர வேண்டும் என்றதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
நல்ல விஷயங்களை எங்களோட மக்களுக்கு காண கிடைக்காத ஒரு பாக்கியத்தை கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்த அந்த சக்தியை பெருமைக்கு நாங்கள் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதை மாதிரி நிறைய இடங்களுக்கு சென்று எங்களை மக்கள் தரிசிப்பதற்கு நல்ல வாய்ப்பை கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
சக்தி வேல் வந்து இந்த ஊர்வலம் போக எங்கள்ல இருக்கிற பிரச்சனைகள், இந்த நாட்டில் இருக்கிற சகல பிரச்சனையிலும் அந்த சக்தி வேலோட சேர்ந்து எங்கட பிரச்சனை வந்து குறையுதுன்னு தான் சொல்லலாம்.
வவுனியா கந்தசுவாமி கோவிலில் நடைபெறும் வழிபாடுகளை அடுத்து வேல்பவனி திருகோணமலையை நோக்கி பயணிக்க உள்ளதுடன் நாளை திருகோணமலை கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து வேல்பவனி ஆரம்பமாக உள்ளது. முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான சம்ஹார திருத்தலம் திருச்செந்தூரில் பூஜிக்கப்பட்ட வேலாயுதத்தினை தரிசிக்கும் வாய்ப்பு இலங்கை வாழ் பக்தர்களுக்கு கிட்டியுள்ளது. இதன்போது மக்கள் காணிக்கைகளை கட்டுவதற்கான வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதுடன் மக்களின் காணிக்கைகள் அனைத்தும் கதிர்காமக்கந்தன் ஆலயத்தில் ஒப்படைக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். 5ஆம் தேதி சனிக்கிழமை கொழும்பு சாந்தி நகர் ஜிந்துப்பட்டி ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்தில் இருந்து திருவீதி உலாவாக வேல்பவனி கொழும்பு பிரேபுக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா நிறுவன தலைமையக வளாகத்தை வந்தடைய உள்ளது. அன்றைய நாள் முழுவதும் ஆடிவேல் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு கதிர்காம கந்தன் ஆலயம் வரை வேல்பவனி முன்னெடுக்கப்பட உள்ளது. செல்வ சந்நிதியில் இன்று ஆரம்பமான வேல்பவனி கொடிகாமம், பளை, கிளிநொச்சி, வவுனியா வழியாக திருகோணமலையை சென்றடைகிறது. நாளை திருகோணமலை பத்திரகாளி அம்பாள் ஆலயத்தில் ஆரம்பமாகும் வேல்பவனி கந்தலாய், ஹபரண, தம்புள்ள காளியம்மன் கோவில் வழியாக குருநாகல் கதிரேசன் ஆலயம் வரை முன்னெடுக்கப்பட உள்ளது.